ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். பிரமமடியாக அறியாமையால் பிராகிருதர் ஸ்ரீ வைஷ்ணவத்துவமில்லாதவர் ஸ்பர்ஷமேற்பட்டால் தெரிந்ததும் உடுத்த வஸ்திரத்தோடு ஸ்நானம் பண்ணி ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்ரீபாத தீர்த்தமுட்கொண்டு தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேணும். இங்கு ஒரு ஐதிஹ்யம் அறியத்தக்கது. பட்டர் கூரத்தாழ்வான் குமாரர் சிறுபிள்ளையாயிருந்தபோது வீதியில் போய்க் கொண்டிருந்த ஒரு சைவன் உடலில் பூசியிருந்த பஸ்மம் நீரு இவர் திருமேனியில் காற்று வாக்கில் படிந்தது. உடனே தனது தாய் ஆண்டாளிடம் சென்று, அம்மா, இப்படி ஆய்விட்டதே, இதற்கு பரிகாரம் என்ன என்று கேட்டு அவள் சொற்படி உடனே நீராடி ஆச்சாரிய ஸ்ரீபாத தீர்த்தம் ஸ்வீகரித்து திருப்தரானார். பகவத் சந்நிதிகளில் தீய எண்ணம் நடத்தையுள்ளவர்களும் வர வாய்ப்புண்டு. அவர்களுடைய ஸ்பர்சமேற்பட வாய்ப்புண்டு. இதிலே நோக்காயிருந்தால் பெருமாளை நாம் உள்ளன்புடன் சேவிக்க இயலாது. எம்பெருமானுடைய நோக்கின் தூய்மையை மனதில் கொண்டு மற்றவர் நிலையை கருதலாகாது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.